இங்கெல்லாம் பேசிட்டோம் நாங்கள் டெல்லியில் பார்த்து என்ன பார்ப்ப? டெல்லியில் நீ தமிழ்நாட்டிலே பார்க்க முடியல உன்னால், என்ன டெல்லியில் போய் என்ன பார்ப்ப நீ? காங்கிரஸ்காரனெல்லாம் உப்பு போட்டு சோறு திங்கிறவனா இருந்தால் காங்கிரஸில் இருக்காதீங்க, இனிமேல் அந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. பெருந்தலைவர் மாதிரி ஒரு ஆளை அசிங்கப்படுத்தி இவங்க போய் சமாதானம் ஆகிட்டு வந்துட்டானுங்கன்னா அப்புறம் எதுக்கு அந்த கட்சின்னு கேட்குறேன் நான். ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியும் பெருந்தலைவருக்கு வந்து பெருத்த அவமானத்தை உருவாக்கியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி கலைச்சிடலாம், இதுக்கப்புறம் அந்த கட்சி உயிரோடு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ திருச்சி சிவா மாதிரி ஒரு கேவலமான பிறவி டெல்லியில் அரிப்பு வந்து தெரு தெருவாக அலைஞ்சிட்டு இருந்த ஒரு நபர் அவர் இன்னைக்கு சொல்றார், நான் பேசினது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. சரி, நீ சரியாக தான் சொல்ல, என்ன தான் சொல்ல வந்தீன்னு பார்ப்போம். குரலோவியத்துக்கு எழுதுனவர் கருணாநிதி நானுங்க, அதுக்கு முன்னாடி 18 பேர் எழுதிக்கிறான், அவனை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஆனால் திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதிக்கு இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் எல்இடி லைட்டு போட்டு முத்தமிழ் அறிஞர், என்ன அப்படி முத்தமிழ் அறிஞர் என்ன எழுதி கிழிச்சு போட்டார் இவர்? எழுதுனது பூரா செக்ஸ் புத்தகம், இவருக்கு வந்து முத்தமிழ் அறிஞர். திருச்சி சிவா என்ன சொல்றாரு, ஏசி இல்லைன்னா காமராஜர் அவர்களுக்கு அலர்ஜி வந்துருமா. அப்போ உன் தலைவனுக்கு இலங்கை தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் குன்று குவிக்கும் போது தலைமேட்டில் ஒன்று கால்மேட்டில் ஒன்று, கூலர் தான் சொல்கிறேன், ஏர் கூலர் வச்சு படுத்திருந்தார்ல உங்கள் தலைவர். அப்போ எங்கே வந்து அவருக்கு அரிச்சுதுன்னு சொல்லி அதை அந்த ஏர் கூலர் வச்சுக்கினீங்க? காமராஜர் இருக்கும் தருவாயில் அவர்கிட்ட இருந்த பணமே வெறும் 28 ரூபாய். அந்த இறக்கக்கூடிய தருவாயில் கருணாநிதி அவர்களுடைய கையை பிடிச்சி இந்த தமிழ்நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் ஐயா அப்படின்னு சொல்லியிருந்தா உண்மையாலுமே கருணாநிதி அங்கே போயிருந்தாருன்னா அந்த 28 ரூபாய் அவர் பாக்கெட்டில் இருந்திருக்காரு. கருணாநிதியை பற்றி இதே மாதிரி காங்கிரஸில் இருக்கிற எவனா ஒருத்தர் பேசியிருந்தான்னா திமுக காரன் நேரம் சும்மா இருந்திருப்பானா? இதே மாதிரி அவருக்கு ஸ்டாலின் பதில் சொல்லியிருப்பாரா? பேசி முடிக்கப்பட்டது, இதை பற்றி யார் பேசாதீங்கன்னு சொல்லியிருப்பாரா? நீங்கள் அவர் சொல்கிற மாதிரியே ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து பேச ஆரம்பிக்கும் போது அவர் மினிஸ்டராக இருந்து பேசினா என்ன நடக்கும்? அப்போ தமிழ்நாடுடைய திமுக காரனில் எந்த அளவுக்கு நடுங்குவான்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப இளம் வயதில் தேசிய பொதுச் செயலாளர் ஒரு நபர் அப்படிங்கிற பெருமைக்கு சொந்தக்காரர் அண்ணாமலை ஆயிடுவார். ஏன்னா நரேந்திர மோடி அவர்களுக்கே 50 வயசுல தான் தேசிய பொதுச் செயலாளர் கொடுத்தாங்க. திமுக காரனுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை கிடையாது. ஆனால் இன்னைக்கு கோயில் கோயிலாக போயிட்டு இருக்கிறான். ஏன்? அண்ணாமலைக்கு பதவி கொடுத்துறாத சாமி, அவர் மாநில தலைவராக இருக்கும்போதே நான் வந்து பாத்ரூம்லேயே கிடந்தேன், அவரை தேசியத்தில் ஏதாவது ஒரு பதவியிலையோ இல்லை மினிஸ்டராகவோ போய் உட்கார வச்சுட்டீங்கன்னா நான் அவ்வளோதான் காலி ஆயிடுவேன், ஒட்டுமொத்த திமுகவை அழிக்காமல் விட மாட்டார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
இந்த சம்பவம் நான் சொல்ல போறது தமிழகத்தையே உலுக்கி இருக்கு, ஆனா காங்கிரஸ் உலுக்கி இருக்கா அப்படின்றது தெரியல. காமராஜர் அவர்கள் பத்தி திமுகவை சார்ந்த திருச்சி சிவா அவர்கள் பேசியது தான். இதுக்கு காங்கிரசின் தலைவராக, தமிழக தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, இது முடிஞ்சு போச்சு, இதை பத்தி பேச வேணாம், ஆடு நனைதேன்னு ஓனாய் வந்து வருத்தப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
செல்வ பெருந்தகை மாதிரி ஒரு ஈனப்பிறவி மானங்கட்டவன், அதாவது உப்புல சோத்துல வந்து உப்பு போட்டு திங்கிறானா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமராஜரை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், கல்விக்கண் திறந்த காமராஜர்னு சொல்கிறோம், சரிங்களா? ரெண்டாவது வந்து அந்த அவருடைய காலம் தான் தமிழகத்தினுடைய பொற்காலம்னு பேசுகிறோம். இதே செல்வ பெருந்தகை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்? முதல்வர் அவர்கள் காமராஜர் போன்ற ஒரு ஆட்சியை தர்றார் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அப்படிப்பட்ட அந்த ஒரு மகானை பற்றி இந்த திருச்சி சிவா, கேடுகட்ட திருச்சி சிவா அவர்கள் பேசும்போது, நீ என்ன வாயில் குலக்கட்டையை வச்சுட்டு இருந்த, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கும் போய் பிச்சை எடுக்கிறியே, கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சோறுன்னு எதுவுமே கிடையாதா? நான் ரொம்ப ஈஸியான கேள்வி அது. உன் தலைவர் தானே அது. நம்ம தமிழ்நாட்டுடைய பெருந்தலைவராக இருந்தாலும் காங்கிரசினுடைய ஆகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவர் அவர். அவர் பிரைம் மினிஸ்டரே தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல இருந்த ஒரு தலைவர். ஒரு தமிழன் தேசிய அளவில் ஒரு இருக்கக்கூடிய கட்சியில் தேசிய அளவில் அந்த காங்கிரசினுடைய தேசிய தலைவராக இருந்து அந்த கட்சிக்கு பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அம்மையாரை கொண்டு வந்த ஒரு மகான் அவர். பண்ண தப்பே அதுதான், இந்திரா காந்தி அம்மையாரை கொண்டு வந்தது தான். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர். அந்த தலைவனை பற்றி ஒரு கேடுகட்ட சிவா அவர்கள் பேசும்போது நீ வந்து இதை பற்றி யாரும் பேசாதீங்க, முடிஞ்சு போச்சு அப்படின்னா என்ன பேரம் பேசிட்டு இருக்கிறியா நீ திமுக காரங்கிட்ட? ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிற நீ? முடித்து வைக்கப்பட்டது அப்படிங்கிற என்ன பேரம் பேசிட்டு வந்தீங்களா? போய் வியாபாரம் பண்ணுறீங்களா? காமராஜர் வியாபாரம் கிடையாது. காமராஜர் தமிழக மக்களினுடைய உணர்வு பூர்வம், சரிங்களா? உணர்ச்சி பூர்வமாக இதை கையாளணும். இதை வந்து வியாபாரமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் என்ன சொல்லியிருப்பீங்க? சார் ஸ்டாலினை பார்த்து என்ன சொல்லியிருப்பீங்க? ஐயா உங்கால் எங்காலை பற்றி தப்பாக பேசிட்டாரு, இது 2 சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்டிருப்பேன். இல்லை அவர் 4 கோடி எக்ஸ்ட்ரா தந்துடுறேன்னு சொல்லியிருப்பார். அதுதானே. அப்போ வியாபாரம் பண்ணுறதுக்கு காமராஜர் என்ன ஒரு இது பொருளான்னு கேட்குறேன் நான். அவர் தமிழக மக்களுடைய அடையாளம், அவர் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அப்படிப்பட்ட ஒரு மகானை நீங்கள் போய் அடகு வச்சுட்டு வந்துருக்கிறீங்க. நீ எங்கள் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல் வெக்கம், மானம், சூடு, சுரணை, நீ சோத்துலலாம் உப்பு தான் போட்டு தின்னா திமுக கூட்டணியிலிருந்து வெளியில் வரணும். என் தலைவனை தப்பாக பேசிட்டா வெளியில் வந்துடணும். கருணாநிதியை பற்றி இதே மாதிரி காங்கிரஸில் இருக்கிற எவனா ஒருத்தர் பேசியிருந்தான்னா திமுக காரன் நேரம் சும்மா இருந்திருப்பானா? இதே மாதிரி அவருக்கு ஸ்டாலின் பதில் சொல்லியிருப்பாரா? பேசி முடிக்கப்பட்டது, இதை பற்றி யார் பேசாதீங்கன்னு சொல்லியிருப்பாரா? கேட்குறேன் நான். அவர் என்ன சொன்னார்? திருச்சி சிவா என்ன சொல்கிறாரு? ஏசி இல்லைன்னா காமராஜர் அவர்களுக்கு அலர்ஜி வந்துருமா. அப்போ உன் தலைவனுக்கு இலங்கை தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் குன்று குவிக்கும் போது தலைமேட்டில் ஒன்று கால்மேட்டில் ஒன்று, நான் கூலர் தான் சொல்கிறேன், ஏர் கூலர் வச்சு படுத்திருந்தார்ல உங்கள் தலைவர். அப்போ எங்கே வந்து அவருக்கு அரிச்சுதுன்னு சொல்லி அதை அந்த ஏர் கூலர் வச்சுக்கினீங்க?
எனக்கு நீங்க ஏதோ சொல்லிடுவீங்களோ பயந்துட்டேன்.
இல்லை இல்லை, நான் நியாயமாக தான் கேட்குறேன். நான் என்னத்துக்கு அரிக்குதுன்னு அங்கே நீங்கள் வச்சிங்க?
ஏர்கூலர் தான்.
எங்கே வந்து அவருக்கு வந்து அலர்ஜி வந்துடும், உங்கள் பாஷையில் சொன்னால் அலர்ஜி வந்துடும் அப்படின்னு ரெண்டு பக்கம் தலைமேட்டில் ஒன்று கால்மேட்டில் ஒன்று ஏர் கூலர் வச்சுருந்தீங்களே, அது ஒரு படமாகவே போட்டிருந்தான்ல, எல்லா பேப்பர்லேயும் அதானே வந்தது. மெரினாவில் நடந்து போனவர் உடனடியாக அவர் அந்த போராட்டத்தை ஆரம்பித்தார். எத்தனை மணிக்கு?
9 மணிக்கு ஆரம்பித்தார், 10 மணிக்கு முடிச்சிட்டாரு. மகனுக்கும் பேரனுக்கும் பதவி தர்றான்னு சொன்னோடனேயுமே உடனே கிளம்பி மகளுக்கும் பேர பதவி தர்றதுக்காக டெல்லி நோக்கி ஓடிட்டார். தலைமேட்டில் ஒன்று, கால்மேட்டில் ஒன்று, ஏர் கூலர் எதுக்கு வச்சீங்க? அப்போ அதை பற்றி பேசணும்ல, திருச்சி சிவா அதை பற்றி பேசியிருக்கணும்ல. அப்புறம் அவருடைய சொந்த, அதாவது காமராஜர் இருக்கும் தருவாயில் அவர்கிட்ட இருந்த பணமே வெறும் 28 ரூபாய், 28 ரூபாய் தான் வச்சுருந்துருக்கிறார். அந்த இறக்கக்கூடிய தருவாயில் கருணாநிதி அவர்களுடைய கையை பிடிச்சி இந்த தமிழ்நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் ஐயா அப்படின்னு சொல்லியிருந்தா, உண்மையாலுமே கருணாநிதி அங்கே போயிருந்தாருன்னா அந்த 28 ரூபா அவர் பாக்கெட்டில் இருந்திருக்காரு. அதே ஆட்டை போட்டு வந்திருப்பானுங்க.
காமராஜர் பாக்கெட்ல இருக்காது.
இதுலேருந்தே தெரியலையா கருணாநிதி அங்கே போகலின்னு? அந்த பணத்தை ஆட்டை போட்டிருப்பாங்க. ஒரு ரூபா இருந்தாலே ஆட்டை போட்டுருவாங்க. 28 ரூபா வச்சுருந்தா விட்டுருவாங்களா? எவ்வளோ பெரிய பொய் பாருங்க. அதாவது இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே கருணாநிதி தான் சொல்லிடுவான். சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து தமிழர்களுடைய விடுதலைக்கு பாடுபட்டவர் கருணாநிதி தான் சொல்லுவான். அமெரிக்காவை கண்டுபிடிச்சதே கருணாநிதி தான், கொலம்பஸ் கிடையாது, கருணாநிதி தான் சொல்லிடுவான். இப்படி எல்லா இடத்துலையும் கருணாநிதி பேர். ரொம்ப கேவலமான ஒரு கட்சியாக இருக்குது. அதாவது இன்றைக்கி நான் பாருங்கள், நான் இப்போ விருதுநகருக்கு அந்த பூத்து வலிமைப்படுத்தும் பயணத்துக்காக போயிருந்தேன். அந்த விருதுநகரில் இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையத்துக்கு, புதிய பேருந்து நிலையத்துக்கு பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையம்னு வச்சுருக்கிறான். அந்த ஃப்ளக்ஸு பால் அடைஞ்சு கிடக்குது. ஆனால் இன்றைக்கி மூளை முடுக்கெல்லாம் வெறும் 28 ரூபா, சாகர தருவாயில் வெறும் 28 ரூபா வச்சுருந்து 2 செட்டு துணி வச்சுருந்த ஒரு மகானுக்கு அப்படி ஒரு பேர் பலகை. ஆனால் திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதிக்கு இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் எல்இடி லைட்டு போட்டு முத்தமிழ் அறிஞர், என்ன அப்படி முத்தமிழ் அறிஞர் என்ன எழுதி கிழிச்சு போட்டார் இவர்? எழுதுனது பூரா 6 புத்தகம். இவருக்கு வந்து முத்தமிழ் அறிஞர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம், அப்படி என்ன அப்படி கிழிச்சு விட்டாருன்னு கேட்குறேன் நான். ஏங்க 28 ரூபா வச்சுருந்த தலைவனுக்கு ஃப்ளக்ஸ் போர்டு வந்து ஃப்ளக்ஸில் வச்சு எழுதி ஒரு கேவலமான ஒரு போர்டு வச்சுருக்கிறீங்க. எங்கே பார்த்தாலும் மணி மண்டபம், எங்கே பார்த்தாலும் ஒரு சிலை, எங்கே பார்த்தாலும் அவருக்கு வந்து பேருந்து நிலையத்துக்கு வந்து ஒரு எல்இடி லைட் வச்சு கருணாநிதிக்கு வச்சுருக்கீங்க. அப்படி என்ன இவர் செஞ்சுட்டாருன்னு கேட்குறேன் நான். அப்போ திருச்சி சிவா மாதிரி ஒரு கேவலமான பிறவி, அதாவது டெல்லி ரோட்டில், டெல்லியில் அரிப்பு வந்து தெரு தெருவாக அலைஞ்சிட்டு இருந்த ஒரு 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 நபர் அவர். அவரை பற்றி பார்த்துருப்போம் நம்ம, அவரோட செய்தி நிறையா வந்தது. அப்படிப்பட்ட ஒரு நபர் எங்கே அரிப்பு வந்து டெல்லியில் ரோடு ரோடாக அலைஞ்சார். அப்படிப்பட்ட ஒரு நபர், இப்படிப்பட்ட ஒரு மகானை பற்றி கேவலமாக பேசலாமா போல? இன்னைக்கு சொல்கிறார், நான் பேசினது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. சரி, நீ சரியாக தான் சொல்ல, என்ன தான் சொல்ல வந்தீன்னு பார்ப்போம். நீ சரியான ஆள் தானே, நீ சொன்னதுக்கும் அவருக்கு அலர்ஜி வந்துருன்னு சொல்லி நான் ஏசியெல்லாம் போட்டார் அப்படின்னு சொல்கிறாருல்ல, அப்போ நீ சொன்ன தகவலுக்கும் தவறாக புரிஞ்சுட்டாங்க மக்கள்னா நீ சரியாக சொல்ல, என்ன சொன்னீன்னு பார்க்கலாம், என்ன தான் சொல்லுவேன்னு பார்க்கலாம்.
ஸ்டாலின் சொல்கிறாரு, அதாவது வந்து இந்த கூட்டணியை வந்து உடைக்க பார்க்குறாங்களா? யார் உடைக்க பார்க்குறா? யார் கேவலமாக பேசுனது? பெருந்தலைவர் காமராஜரை பற்றி கேவலமாக பேசுனது யார்? பிஜேபிக்காரனா? ஏடிஎம்கே காரனா? எவன் பேசுனான்? திமுக காரன் தானே பேசுகிறான். உங்கள் வாடகை வாய் தானே பேசுது. அந்த வாடகை வாயை கூப்பிட்டு ஆஃப் பண்ண முடியல உங்களால். உடைக்க பார்க்குறாங்களா? இந்த கூட்டணியை உடைத்து 26இல் வந்து அவங்க ஜெயித்து விடலாம் என்று நரித்தனம் போடுறாங்களாம். எல்லாமே நீங்கள் தான் இருக்கிறீங்க. எல்லா ஜந்துக்களும் உங்கள் கட்சியில் தான் இருக்கிறான். மனித பிறவிகளே இல்லாத காட்டு மிராண்டி கூட்டம், ஒட்டு மொத்த கூட்டம் உங்ககிட்ட தான் இருக்கிறானுங்க. அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் யார் உங்களை பேசுகிறா? காமராஜரை பற்றி கேவலமாக, இதை விட கேவலமாக வேற யாராவது பேசியிருக்காங்களா? இப்படிப்பட்ட நபர்கள் வந்து அதாவது வந்து பைத்தியத்தை விட மிக மோசமானவங்க, மனித குலத்துக்கே எதிரானவங்க. அதாவது ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. எப்படி? தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்த வழிகாட்டி யார்? கருணாநிதின்னு காமிக்கிறாங்க. திருவள்ளுவர், நல்ல வேளை திருவள்ளுவர் வந்து சிலையெல்லாம் இருந்தது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இவருக்கு கருணாநிதிக்கு அந்த தாடியெல்லாம் வரைஞ்சி இவர் தான் திருக்குறள் எழுதினாருன்னு காமிச்சிருப்பான். குறளோவியத்துக்கு எழுதினவர் கருணாநிதி நானுங்க. அதுக்கு முன்னாடி 18 பேர் எழுதிக்கிறான். அவனை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் பார்க்கணும்ல. அப்போ இந்த இந்த இது என்ன மாதிரி கட்டமைப்புனா, இவங்களுக்கு எப்பவுமே ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை திசை திருப்பணும். இப்போது அஜித்குமார் ப்ராப்ளம், அஜித்குமார் சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் ப்ராப்ளத்தை என்ன பண்ணணும்? மடை மாற்றணும். அவர் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ அவரை மடை மாற்றணும்னா என்ன பண்ணணும்? கையில் எடுறா, காமராஜரை பற்றி பேசுகிறா, எல்லாம் இந்த பக்கம் வந்துடுவான், அந்த பக்கம் ஆட்டம் கலைஞ்சு போச்சு. இப்போ அப்படி தானே ஆச்சு. அதான் பண்ணியிருக்கானுங்க. இதுக்கு முன்னாடி பாருங்கள், அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டில் என்ன பண்ணானுங்க? உடனே என்ன பண்ணானுங்க? பேச ஆரம்பித்தானுங்க. அதாவது அந்த நாடாளுமன்றத்தை வந்து வரையறை பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும்னு ஆரம்பித்தானுங்க. புரியுதுங்களா? அடுத்து வேற ஒரு பிரச்சனை வந்தது. யார் இந்த தியாகி அப்படிங்கிற அந்த பிரச்சனை வரும்போது மொழி எடுத்துக்கிட்டாங்க. தமிழ் மொழிக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மும்மொழி கொள்கைக்கு சமஸ்கிருதத்துக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு அடுத்த பிரச்சனை ஆரம்பித்தானுங்க. இன்றைக்கி அந்த பாவம் அந்த அஜித் குமார் இருக்கிற அந்த பையனை அந்த ஒட்டுமொத்த காவல்துறையுடைய சீர்கேட்டினால கூலிப்படமாக செயல்படுத்திட்டு இருந்த இந்த காவல்துறையை பயன்படுத்தி அந்த நபர் இறந்துருக்கார். அந்த நபருக்கு நீதி கேட்டு எல்லாரும் போராடிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் காமராஜரை பற்றி பேசி திசை திருப்பிட்டானுங்க. இது வந்து சாபக்கேடு. அதாவது காமராஜரை வந்து அந்த மக்கள், அவர் சோ கூட ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருப்பார், அதாவது காமராஜருக்கு குடும்பம் இல்லையே அப்படின்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. ஆனால் காமராஜர் வந்து தன்னுடைய குடும்பமாக இந்த தமிழ்நாட்டு மக்களை பார்த்துருக்காரு. நான் அவர் வீட்டுக்கு போனேன். நான் எவ்வளோ எளிமையான மனிதராக வாழ்ந்திருக்கிறார். அவர் தன்னுடைய வீட்டுக்கு பைப்பே வந்து போடாதீங்கன்னு சொல்கிறார். யாருக்குன்னு போடுற பைப்பு? அதை எடு. என் வீட்டில் பைப் போட்டால் எல்லார் வீட்லேயும் பைப் போடு, இல்லைன்னா அந்த பைப்பு எடுங்கிறன்னு அப்படின்னு சொன்னவர்.
அதிகாரத்தை ஒரு துளி கூட துஷ்பிரயோகம் பண்ணாதவர். அவங்க அம்மாவை சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்தால் கூட முதல்வர் அப்படிங்கிற அந்த இதனால அந்த அம்மாவுக்கு ஏதாவது சலுகை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை சென்னைக்கே கூட்டிகிட்டு வராத ஒரு தலைவர். நீங்கள் அப்படி தான் பண்ணுறீங்களா? இங்கே திமுக, ஒட்டுமொத்த திமுக கூட அப்படி தான் பண்ணுதா? ஒட்டுமொத்த அரசியலையும் அதிகாரிகளையும் மிரட்டக்கூடிய இடத்துல திமுக கார அவனுடைய தலைவர்லேருந்து தொண்டர் வரைக்கும், அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய 4வது 5வது படிக்கக்கூடிய பையன் கூட மிரட்டுறான். அந்த அளவுக்கு இன்னைக்கு திமுகவுடைய அந்த அரசு அதிகாரிகளை விரட்டக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. காமராஜர் அப்படி தான் வாழ்ந்தாரா? இன்னைக்கு அவர் 28 ரூபா வச்சு இறந்தாருங்க. நீங்கள் இன்னைக்கு எத்தனை ரூபா வச்சுருக்கிறீங்க? திருச்சி சிவாவுடைய காலை முதல்வரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அவரும் இன்னைக்கு இப்போ எடப்பாடி அவர்கள் பேசுனது கூட பார்த்துருப்பீங்க. 8000 கோடி அவருடைய அறக்கட்டளையே வச்சுருக்கிறார். அப்போ அந்த பணமெல்லாம் எங்கேருந்து வந்தது? அதனால் அதை பற்றி நம்ம கூட போக வேண்டியதில்லை. திருச்சி சிவா இருக்கார்ல, அவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு கேட்குறேன் நான். எப்படி இவ்வளோ சொத்து மதிப்பு வந்தது அவருக்கு? எங்கே கல் உடைச்சாரா? இல்லை வந்து ஏதாவது குளத்து வேலைக்கு போனாரா? இல்லை வயலில் இறங்கி வேலை பார்த்தாரா? எப்படி இவ்வளோ சொத்து வந்ததுன்னு கேட்குறேன் நான். ஒரு பெருந்தலைவர், மக்களால் போற்றக்கூடிய ஒரு மகான். இன்னைக்கு படித்ததில் வந்து இங்கே வந்து ஒரு 70-80% படித்தவன் இருக்கிறான்னா அதில் 60% படித்தது அவர் மூலமாக தான் படிச்சிருப்பான். இன்றைக்கி அவர் கட்டின பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் கட்டின பள்ளிக்கூடம் இருக்குதா? அவர் ஓடு போட்டு பள்ளி கட்டியிருப்பார். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு தடவை ஆரம்ப பள்ளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுநிலை பள்ளி, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும்போது மேல்நிலை பள்ளி. அதாவது அந்த குழந்தைகள் நடந்து போகிற தூரத்தை கணக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்தவர். இன்றைக்கி அவர் கட்டின பள்ளிக்கூடமெல்லாம் இன்றைக்கி செயல்பட்டு இருக்குது. நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடம் அப்படி தான் இருக்கா? மொட்டை மாடியில் உட்கார வச்சு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கிறீங்க. நீங்களாம் அவரை பற்றி பேசலாம். கால் தூசி அளவுக்கு, அவருக்கு காலில் இருக்கக்கூடிய நகை தூசி அளவுக்கு நீங்களாம் சமமாவீங்களா? இப்போ செல்வ பெருந்தகையெல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்தா, அதாவது செல்வ பெருந்தகையெல்லாம் காமராஜர் அந்த அந்த சத்தியமூர்த்தி பவன் இருக்கு இல்லையா, அதில் வந்து அதனுடைய தலைவராக இருந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து அகில இந்திய தலைவரானார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய அந்த அலுவலகத்துக்கு இவர் கல்லெடுத்து அடித்தவர். அந்த அலுவலகத்தை தாக்குன ஒரு நபர். அந்த நபர்களாக தலைவராக்கினா இப்படித்தான் நடக்கும். ஹிஸ்ட்ரி சீட்டர், கொலை குற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அப்புறம் ஊழல் புகாரில் இருக்கக்கூடிய ஒரு நபர், இவரையெல்லாம் தலைவராக்குனா என்ன சொல்லுவார்? இருந்தாலும் வந்து வியாபாரம் தானேங்க பண்ணுவான். எப்படி காமராஜருடைய புகழை போட்டுருவான்? அவனுக்கு தேவை என்ன? 1 கோடிக்கு 2 கோடி, ஒரு கான்ட்ராக்டுக்கு 2 கான்ட்ராக்டு, ஒரு சீட்டுக்கு 2 சீட்டு, இதுதானே. ஒரு எலும்பு துண்டை தூக்கி போடுற மாதிரி ஒரு எலும்பு துண்டு போல 4 எலும்பு துண்டு தூக்கி போட்டால் இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சது, துண்டை போட்டு மாட்டு வியாபாரம் பண்ணுற மாதிரி முடிஞ்சது இதோட அப்படின்னு வந்துட்டே இருப்பாங்க. கண்டித்து எவனா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கானா, போராட்டம் பண்ணியிருக்கானா? ஒரே ஒரு மானஸ்தை காங்கிரஸில் இருக்கிறான், நான் பார்த்தேன் நான், திருச்சி வேலுசாமி. அவர் ஒருத்தரை தவிர வேற யாருங்க பேசினா?
ஜோதிமணி உட்கார்ந்து பேசுகிறாங்க. நீ வெக்கமான சூடு சொரணை இருந்தால் இதுலேருந்து இந்த தடவை நான் வந்து திமுகவோட கூட்டணி இல்லாமல் நான் நின்று காட்டுறேன்னு சொல்லியிருக்கணும்ல. இவனுக்கு தான் எனக்கு காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இருக்கிற எவனுக்குமே வெக்கமான சூடு சொரணை இல்லை, எனக்கு இருக்குது. நான் வந்து இனிமேல் திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டேன். இவ்வளோ கேவலமாக பேசுனதுக்கப்புறம் முதலமைச்சர் திருச்சி சிவாவை கண்டிக்காததை நான் கண்டிக்கிறேன், நான் இனிமேல் அந்த கூட்டணி இருக்க மாட்டேன்னு வந்திருக்கணும்ல. ஏன் வரல? எல்லாத்துக்கும் இங்கே என்ன தெரியுமா? அதிகாரம் வேணும், பணம் வேணும். அது யார் தருவா? திமுக காரன் தர்றான். அவனுக்கு நோட்டையும் அதிகாரத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஏமாற்ற தெரியும், மக்களை ஏமாற்ற தெரியும், அதிகாரத்துக்கு வர தெரியும். அதனால் அவங்க கூட சேர்ந்து கூட்டணி சேர்ந்து பயணிக்கிறானுங்க. ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியும் பெருந்தலைவருக்கு வந்து பெருத்த அவமானத்தை உருவாக்கியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி கலைச்சிடலாம். இதுக்கப்புறம் அந்த கட்சி உயிரோடு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இருக்கிறதே ஒரு மீறி போனால் ஒரு 1% 1.5% இருப்பான். அவனையும் இவனுக்கெல்லாம் சேர்ந்து யார் செல்வ பெருந்தகை மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்து அந்த 1.5% ஆட்களும் காமராஜருக்காக இருக்கக்கூடிய அந்த 1.5% ஓட்டுகளையும் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இது பேசி முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா பேசினவர் ஒரு மன்னிப்பு கேட்கல. அந்த கட்சியின் தலைவர் வந்து இதை மன்னிக்கணும்னு சொல்லி கண்டிக்கிறதோ, இது பேசினது தப்புன்னு சொல்லி சொல்றதோ எதுவுமே இல்லை.
திமுகவோட பழக்கமே அதுதானுங்க. அவங்க சொல்லித்தானுங்க இவங்க செய்கிறாங்க. அவங்க சொல்லாமல் எப்படி செய்வார் பேச்சாளர்? இவர் எப்படி செய்வார்? திருச்சி சிவா அவராக பேசியிருப்பார்னு நினைக்கிறீங்களா?
இன்ன வரைக்கும் பேசாதவர் இப்போ வாய் திறந்து இதை பேசி வச்சிருக்காரு.
அதுதான் சொல்கிறேன், திருச்சி சிவா அவராக பேசக்கூடிய ஒரு ஆளா? அவங்க சொல்லாமல், மேலிடம் சொல்லாமல் இவர் எப்படி பேசுவார்? இப்போ அஜித்குமாரோட பிரச்சனை திசை திருப்பணும். ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் கெட்ட பேர். காவல்துறை யார் கண்ட்ரோல் இருக்குது? திமுக தலைவர் கலைஞர் இது ஸ்டாலின் அவருடைய கண்ட்ரோல் இருக்குது. அப்புறம் அவருடைய செயல்பாடே இங்கே கேள்விக்குறியாயிருச்சுல்ல. இப்போ நீ இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளும் பாருங்கள், காவல்துறை செயலிழந்து விட்டது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, காவல்துறையே கூலிப்படையான கதை தமிழ்நாட்டில் நடக்குது. அப்படி இருக்கும்போது நேர்மையான ஒரு அதிகாரி டிஎஸ்பி சுந்தரேசன், அவரை பார்த்துருப்பீங்க. நேர்மையாக இருந்ததுக்கு அவர் கிடைச்ச பதவி என்ன? அவருக்கு கிடைச்சது என்ன? நடந்து போக தண்டனை பாருங்க.
சஸ்பெண்ட்.
அவருக்கு என்ன நேர்மையாக இருந்ததுக்கு கிடைச்ச பரிசு என்ன? வண்டியை பறிச்சுக்கிட்டானுங்க, நடந்து போக வைக்கிறானுங்க, அவரை சஸ்பெண்ட் பண்ண முயற்சி பண்ணுறானுங்க. 2005 நடந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு இப்போ கொண்டு வந்து வைக்கிறானுங்க. லஞ்சம் வாங்கினார் 2005ங்கிறானுங்க. அப்புறம் இவ்வளோ வருஷமாக நீங்கள் தான் ஆட்சியில் இருந்தீங்க, அவரே சஸ்பெண்ட் பண்ணல. துறை ரீதியாக ஏன் நடவடிக்கை எடுக்கல? இன்றைக்கி தான் எல்லாம் உங்களுக்கு கணக்கு தெரியுதா? ஒரு அதிகாரி, அவர் டிஎஸ்பி அதிகாரி, போலீஸ் அதிகாரி, இத்தனை வரைக்கும் இது வரைக்கும் அவர் லஞ்சமே வாங்காமல் ஒரு நேர்மையான அதிகாரி. அவர் பேசுறதுலேருந்தே தெளிவாக தெரியுது. இல்லைன்னா இப்போ ஒரு நேர்மையற்ற அதிகாரியாக இருந்தால் டிவி முன்னாடி வரக்கே பயப்படுவாங்க. இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு பேசுகிறார், அவருக்கு அவ்வளவு நெருக்கடி.
ஏற்கனவே மணல் கடத்துகிற கும்பலை காட்டி கொடுத்ததுக்காக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வண்டி ஏற்றி கொண்ட கும்பல் அது திமுக கூட்டம். இப்போ கரூரில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியோட இருக்கக்கூடிய ஒரு நபர் மணலோட வந்து நீங்கள் மண்ணெல்லாம் கடத்திட்டு போகிறீங்களேன்னு கேட்ட ஒரு நபரை கரூரில் வந்து கொலை பண்ணுறாங்க. படுகொலை பண்ணக்கூடிய சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்குது. இப்படிலாம் இருக்கும்போது ஒரு டிஎஸ்பிக்கே இன்றைக்கி பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் அப்போ இந்த ஒட்டுமொத்த சீர்கேட்டுக்கும் காரணம் யார்? ஸ்டாலின் அவர்கள். அப்போ அதை மறைக்கணும்னு என்ன பண்ணணும்? இவர் மாதிரி ஒரு பெருந்தலைவரை எடுத்து அவரை பற்றி பேசும்போது தானே இது மடைமாற்றம் செய்கிறாங்க. அதுக்குண்டான வேலையை தான் பார்த்துருக்குறாங்க. எங்கள் நயினார் நாகேந்திரன் மிக கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். அதாவது காங்கிரஸ்காரனெல்லாம் உப்பு போட்டு சோறு திங்கிறவனா இருந்தால் காங்கிரஸில் இருக்காதீங்க, இனிமேல் அந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. பெருந்தலைவர் மாதிரி ஒரு ஆளை அசிங்கப்படுத்தி இவங்க போய் சமாதானம் ஆகிட்டு வந்துட்டானுங்கன்னா அப்புறம் எதுக்கு அந்த கட்சின்னு கேட்குறேன் நான். சுயமரியாதை எங்கே இருக்குது அந்த கட்சியில்? இந்திய விடுதலைக்காக போராடின கட்சின்னு சொல்கிறீங்களே, அந்த கட்சியில் எங்கே இருக்குது சுயமரியாதை? எதுவுமே இல்லையே. வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு ஒருத்தன் காலடியில் காலை நக்கி ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் எலும்பு துட்டுக்கு ஆசைப்படுற மாதிரி ஒட்டுமொத்த கட்சி அடமானம் வச்சுட்டா எப்படிங்க வரும் கோபம்? எப்படி வரும் கோபம்? உன் தலைவனை அசிங்கப்படுத்தி என்ன பண்ணாலும் பண்ணிக்கோ, ஆனால் எனக்கு கொடுக்குற சீட்டை மட்டும் குறைச்சிடாதீங்க ஐயா அப்படிங்கிற மாதிரிலாம் போய்க்கிறாரு செல்வ பெருந்தகை. அவர் கேட்டிருக்கணும்ல, உங்க கூட கூட்டணி வச்சுக்கணும்னா, யார் ஸ்டாலின் அவர்களை பார்க்க போகும்போது உங்கள் கூட கூட்டணி வச்சுக்கணும்னா திருச்சி சிவாவை பொது மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. கேட்டிருக்கணுமா வேண்டாமா? பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசுகிற வார்த்தைகளை திரும்பி வாங்க சொல்லுங்க. கட்சி ஒட்டுமொத்த கட்சியும் பொது மன்னிப்பு கேளுங்கன்னு கேட்டிருக்கணுமா வேண்டாமா? இல்லைன்னா கூட்டணி விட்டு வெளியில் போயிருக்கணும்னு சொல்லணுமா வேண்டாமா? முதுகலும் இல்லாமல் சீட்டுக்கு ஆசைப்பட்டு நோட்டுக்கு ஆசைப்பட்டு கிடந்தா இப்படி தாங்க நடக்கும். அதனால தான் சொன்னேன், இருக்கிற அந்த 1.5% காங்கிரஸில் காமராஜருக்காக இருக்கக்கூடிய அந்த 1.5% ஓட்டுகளும் இனிமேல் திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, காங்கிரஸுக்கு ஓட்டு போடாதீங்க. அவங்களுக்கு சரியான பதிலடியை கொடுக்க வேண்டிய காலம் வந்துருச்சு. இதை விட காமராஜரை அசிங்கப்படுத்துறதுக்கு அவமானப்படுத்துறதுக்கு வேற யாருமே வேண்டியதில்லை. காங்கிரஸ் கட்சியே போதும். இங்கெல்லாம் பேசிட்டோம் நாங்கள் டெல்லியில் பார்த்து என்ன பார்ப்ப? டெல்லியில் நீ தமிழ்நாட்டிலே பார்க்க முடியல உன்னால், என்ன டெல்லியில் போய் என்ன பார்ப்ப நீ? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதாவது அவங்களுக்கு தேவை நோட்டும் சீட்டும் தான். இப்போ சிவா அவர்களை இவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஒரு நிமிஷத்தில் மன்னிப்பு கேட்க வச்சிருக்கலாம். ஏன்னா கூட்டணி இல்லாமல் திமுக எந்த காலத்திலையும் தேர்தல் சந்தித்தது கிடையாது. கூட்டணி இல்லாமல் அவங்களுடைய ஒரே ஒரு தேர்தல் நின்னா அவங்களோட லட்சணம் என்னன்னு தெரிஞ்சு போயிடும். அதனால் அவங்க கண்டிப்பாக இதுக்கு சம்மதிச்சிருப்பாங்க, கண்டிப்பாக இதுக்கு பொது மன்னிப்புக்கு வந்திருப்பாங்க. இவங்க கொடுக்க வேண்டிய அழுத்தத்தை கொடுக்கல, வாங்க வேண்டியதை வாங்கிட்டு சமாதானம் ஆயிட்டாங்க.
அண்ணாமலை அவர்கள் வந்து அரசியல் கேள்விகளை வந்து புறந்தள்ளுகிறார் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்லாம் செய்திகளாக வெளியிட்டாங்க. ஆனா இப்போ அவர் சொல்றார், ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து நான் பேச தொடங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை எப்படி பார்க்கலாம்?
உண்மையாலுமே வந்து இன்றைக்குமே அதாவது தலைவர் அவருடைய ட்வீட் ஆகட்டும், தலைவருடைய பேட்டி ஆகட்டும், அண்ணாமலை அவருடைய பேட்டி ஆகட்டும், எப்பவுமே அது வைரலாக தான் இருக்கும். ஒரு சாமானியனுடைய குரலாக தான் ஒலிக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ வந்து எங்களுடைய கட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தேசிய தலைவருக்கு உண்டான அந்த மூவ்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க கொஞ்ச நாள். தேசிய அரசியல் ஆகட்டும், இல்லை ஒரு இவர் தலைவர் அவருடைய கூற்றுப்படி நீங்கள் ஆகஸ்ட் முதல் வாரம்னு பார்க்கும்போது தேசிய பதவிகள் வரலாம், இல்லைன்னா வந்து ஒரு அமைச்சர் பதவி கூட கிடைக்கலாம். ஆச்சரியப்படுறதில்லை. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சாமானியன், ஏழை தாயினுடைய மகன் உச்சத்துக்கு போகக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி தான். இப்போ அவர் மினிஸ்டர் ஆகிட்டார்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவர் மாநில தலைவராக இருக்கும்போதே இங்கே வந்து இருக்கிற எல்லாத்தையும் அடித்து தள்ளிட்டார். ஃபுட்பால் உதைக்கிற மாதிரி திமுக காரன் எல்லாத்தையும் அடித்து விரட்டியாச்சு. ஊழல் பட்டியலை எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அவர் பேட்டி கொடுக்குறேன்னு சொன்னாலே இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பாத்ரூமில் போய் உட்காந்துக்குவான். வயிறு பேதி மாத்திரை போட்டு போய் பாத்ரூமில் உட்காந்துக்குவான். அந்த கதை தான் நடந்து திமுகவில். எல்லாம் அலறுவானுங்க. இப்போ அவர் மினிஸ்டர் ஆகிட்டாருன்னு என்ன ஆகும்? நீங்கள் அவர் சொல்கிற மாதிரியே ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்லேருந்து பேச ஆரம்பிக்கும் போது அவர் மினிஸ்டராக இருந்து பேசினா என்ன நடக்கும்? அப்போ தமிழ்நாடுடைய திமுக காரனில் எந்த அளவுக்கு நடுங்குவான்னு யோசிச்சு பாருங்கள். இல்லை, அடுத்தது ரெண்டாவது.